பாலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. பாத்ரூம் போனா இல்லையா இவன்? ஏய், இன்னுமா தண்ணி பிடிச்சிருந்துருக்க? பாட்டிலெல்லாம் ஓரத்தில் வச்சிட்டியா? ஓரத்தில் வச்சு என்ன பண்ணுறேன்? சரி பாத்ரூம் போ. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியம் கருடா. என்ன பாம்பா? எங்க? ஓ, நான் பாட்டு பண்ணதா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது. பாம்பு அல்லது பாட்டு. அதாவது அந்த பாட்டில் யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே கருடன் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. இங்கே பாருங்க, யார் யார் எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருந்தால் தான் மரியாதை. ஜொல்லு ஊற்றுது, ஐம்பது வயசில் ஜொல்லு ஊற்றுது. இங்கே பாருங்க, ஜொல்லு கடிக்கூடாது, கடிக்கூடாது. நான் நான் தான் கடி கடிக்கூடாது. அதாவது அஞ்சு வயசில் நடக்க வேண்டியது ஐம்பது வயசில் நடக்குது.
ஐ கொண்டே
ஆ ஆ யார் குழந்தை?
நான் கொண்டே
அப்போ நான் யார்? அண்ணன். ஆ ஆ ஆ இன் நா இன் அண்ணன்.
பட்டா மட்டா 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 மட்டா
இப்போ பின்னாடி எடுத்து வச்சிருக்கான் எல்லாத்தையும் பிடிக்கிறான்.
தண்ணி அல்ல தண்ணி
எத்தனை மணி எந்திரிச்சான்னு தெரியல. எந்திரி நான் வரப்போ எந்திரிச்சான் தான். ம் நானும் என்னத்தை பாய் வழியில் போட்டிருந்தான். நான் கீழே வந்தால் என்ன ஆகுதுறான்னு கேட்டால் நீ என் பக்கத்தில் உட்காருன்றான். பார்த்து பின்னாடி போ. ஏன்டா காலை தூக்குற?
அல்ல ஒன்ಟ ஒன்ಟ
ஆ எங்கே நான் வைக்கிறேன், நான் வைக்கிறேன் சொல்லி இப்போ நீ இப்போ அவ்வளோ கஷ்டப்படாத, நான் வைக்கிறேன். இந்த பார் சூரி, நான் இருக்கிற வரைக்கும் நீ கஷ்டப்படாத. என்ன பாரு, நான் வைக்கிறேன். உனக்கு எதுனா ஒன்று ஆச்சுன்னு வச்சுக்கேன். ஆ
ಬಾಬಾ ಆಟನಾಕ ಬಾಬಾ ಆ ಬಾಬಾ ಆಟನಾಕ
ஏய் நான் கை வை ஏய் நான் கை வைக்கல. இங்கே பாருங்கள், ஆட்டி கீட்டி யூரின் லீக் ஆச்சுன்னா வம்பு.
ಬಾಬಾ ಆಟನಾಕ.
சரி சரி, ஆடாத ஆடாத ஆடாது. ஆடுறது வேற, இங்கே பாரு கழுத்தில் கை வைக்கிறது வேற. கூசுதான்னு பார்க்குறேன், கூசுதான் இல்லையா மட்டும் பார்த்தோம். கம்முன்னு நக்கக்கூடாது நக்கக்கூடாது நக்கக்கூடாது. இரு கூசுதான்னு பார்க்குறேன். அவ்வளோ கூசுது இல்லை. கடிக்கூடாது கடிக்கூடாது. ம் சரி சரி ஓகே, கடிக்கூடாது. ம் கடிக்கூடாது. சரி போ, பின்னாடி போ. என்ன பண்ணோம்? கடிக்கூடாது. என்ன பண்ணோம்? பசங்கள்லாம் பார்க்க, நிறைய குட்டி குட்டி பசங்க பார்க்குறாங்க. ஆ நீ சொல்லு.